வணக்கம், நான் அபிஷேக் ராஜா. சமீப காலமாகவே சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு ஆர்வலராக என்னுடைய வாசிப்பின் மூலமும் நான் சந்திக்கின்ற மனிதர்கள் மூலமும் சுற்றுச்சூழல் குறித்து பெரிய ஒரு விழிப்புணர்வு பெற்று அதை நோக்கிய தேடலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நான் உங்கள் வந்து நிற்கிறேன். நம்ம இப்போ நிற்கக்கூடிய இடம் அப்படின்றது உலகிலேயே இரண்டாவது மிக நீளமான கடற்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மெரினா கடற்கரையில தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். பொதுவாகவே கடலை நம்ம பல்வேறு பயன்பாடுகளுக்காக சார்ந்திருக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது நம்மளுடைய உணவு தேவை, குறிப்பாக புரதச்சத்து நிறைந்த மீன்கள் அதிகமாக நமக்கு கடல்ல இருந்து வரப்படுகிறது. அது தவிர்த்து நம்ம நிறைய வணிகத்திற்காக கப்பல்களில் பொருட்களை கொண்டு செல்வதற்காக கடலை சார்ந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான நிறைய மருத்துவ குணமிக்க பொருள்கள், தாவரங்கள் நமக்கு கடலிலிருந்து பெறப்படுகிறது. அப்படிப்பட்ட கடலுக்கு இப்போதைக்கு ஒரு பெரும் ஆபத்து நம்மளால விளைவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப சாதாரணமாக தூக்கி எறிகின்ற குப்பைகள் இன்றைய பொருளாதார கொள்கைகள் மற்றும் அரசியல் சூழ்நிலையில நம்ம நிறைய தூக்கி எறியும் கலாச்சாரம், அதிக அளவுல நுகர்வு கலாச்சாரத்துக்கு உட்படுறதுனால ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பல்வேறு பொருள்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். கடற்கரையில போடுற குப்பைகள் எப்படி கடல் உயிரினங்களை பாதிக்குது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழலாம். அதற்கான பதில் என்ன அப்படின்னா, சமீபத்துல நிறைய நம்ம கேள்விப்படக்கூடிய கிரேட் பசிபிக் கார்பேஜ் அப்படின்ற ஒரு செயற்கை தீவு, அங்க மனிதர்கள் வாழ முடியுமா அப்படின்ற ஆராய்ச்சினா நம்ம பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த தீவு முழுமையாவே வந்து நம்ம போட்ட குப்பைகள், குறிப்பா நெகிழி கழிவுகள், திடக்கழிவுகள் சேர்ந்து இங்க உள்ள ஓஷன் கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கடல் மேல்மட்டத்துல வீசக்கூடிய காற்று, அப்புறம் கடலுடைய நீரோட்டம், இதன் காரணமாக உலகளவில் நாம் தூக்கி எறியக்கூடிய குப்பைகள் அனைத்தும் ஒரு இடத்துல சேர்ந்து அது ஒரு பெரிய தீவாகவே மாறி இருக்கு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மேற்பரப்புல குப்பைகள் இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்புல கீழே இருக்கக்கூடிய உயிரினங்கள் அதற்கு தேவையான ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்காது, சூரிய ஒளி குறிப்பாக கிடைக்காது. அதனால இந்த கடல் சார்ந்து நம்ம நிறைய பொறுப்பு மிக்கவர்களாக பணியாற்ற வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம். உலக அளவில் நம்ம முன்னெடுக்கக்கூடிய ஒரு விடயமாக பீச் கிளீனிங் அப்படின்னு சொல்லப்படுகிற கடற்கரை சுத்தம் செய்யும் செயல்பாடுகள் நிறைய பேர் முன்னெடுக்கிறாங்க. இந்த கடற்கரையை சுத்தம் செய்யற பணியில ஈடுபடுற மாணவர்கள் அவங்களை பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இந்த மாதிரியான தூய்மைப்படுத்தும் பணிகளில் ஈடுபடும் போதுதான் எங்களுக்குள்ள ஒரு உந்துதல் வருது, நாங்க வந்து குப்பைகளை சரியா கையாளணுன்ற ஒரு உந்துதல் எங்களுக்குள்ள வருது அப்படின்றத அவங்க சொல்றதை பார்க்க முடியுது. அடுத்தது ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடியது, நமக்குள்ள ஒரு கேள்வி எழுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா நம்மளால அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க கூடும். அதற்கான பதில் என்ன அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம வேகமாக நம்முடைய வாழ்க்கை முறை இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்படி தொடர்ந்து நம்ம அழகா சுத்தப்படுத்திக்கிட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கான நேரங்களும் நமக்கு இல்லை. பயன்படுத்துறத தவிர்க்கணும் அல்லது குறைக்கணும் அப்படின்றத விட இதனுடைய உற்பத்தியையே அரசாங்கம் கட்டுக்குள் வைத்திருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம தமிழ்ல எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடல் இருக்குது, ஊர் கூடி தேர் இழுப்பது அப்படின்னு. இது ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டுமோ அல்லது 100 200 பேர் மட்டுமோ நடத்த முடியாது. நம்ம எல்லாருமே சேர்ந்து நினைத்து செயல்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. நான் இந்த மாதிரியான சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது இயற்கை எழில் கொஞ்சும் சூழல்களுக்கு செல்லும்போது நான் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியும் பொருள்களை பயன்படுத்த மாட்டேன். இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பொருள்களை நான் விட்டுட்டு போக மாட்டேன். என் குப்பை என் பொறுப்பு அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை நம்ம பின்பற்ற வேண்டிய சூழல் இருக்கு. அதுக்காக ஊர் கூடி தானே தேர் இழுக்கணும், ஊர் கூடட்டும் அப்படின்னு நம்ம காத்திருக்காம நம்ம முதல் அடி எடுத்து வைப்போம். மாற்றம் நம்மளிருந்து துவங்கட்டும்.